பிரதமர் மோடி அவர்கள் வந்து நம்முடைய இந்தியாவின் பிரதமர். இந்தியாவில் இருக்கின்ற ஒரு மாநிலத்துக்கு செல்வதே ஒரு இவ்வளவு பெரிய செய்தியாக இருக்கிறது என்பதே ஒரு தவறான நடைமுறையா நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் வந்து வெளிநாடு செல்வதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அவர் போறதெல்லாம். ஏன்னா வெளிநாடு பாதி நாள் வந்து வெளிநாட்டுல தான் இருக்காரு. இந்தியாவில் இருக்கின்ற ஒரு மாநிலமாக இருக்கின்ற, அதுவும் பாஜக ஆளுகின்ற மணிப்பூரில் இவ்வளவு பெரிய ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டு, கலவரம் ஏற்பட்டு, பெண்களெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு நிர்வாணப்படுத்தப்பட்டு, அவங்க இவர் சொல்லுவார் எப்பொழுதுமே நாரி சக்தி அப்படின்னு சொல்லுவார். அந்த நாரி சக்தி எப்படி பிரச்சனையானது, அங்கு அவர்களுக்கு ஒரு கேவலம் ஏற்பட்டது என்பதை இந்திய நாடே பார்த்தது, ஏன் உலகமே பார்த்தது. ஆனால் இவர் அங்கு செல்ல மனதில்லை. இவர் வந்து ஒரு மணிப்பூர் என்ற பேச்சை பேசுவதற்கே அவர் தயாராக இல்லை. அதற்கே வந்து இவர் மணிப்பூரை பற்றி பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று பேச வைப்பதற்காகவே இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தையே ஒரு எதிர்க்கட்சிகள் எல்லாம் கொண்டு வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டதுங்கிறதையும் பார்த்தோம். எதற்காகன்னா மணிப்பூர்ன்றதை பேச வைக்கணும். இவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது வேறு, இவர் அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பது வேறு. அதற்கு பிறகு ஒரு 2 நிமிடங்கள் மணிப்பூர் என்ற வார்த்தையை உச்சரித்ததையும் நம்ம பார்த்தோம். நாளைக்கு செல்கிறார் என்று சொல்கிறீங்க, அதையும் பல நேரங்கள்ல அவங்க ரகசியமா வச்சிருந்ததையும் பார்த்தோம். அவர் வந்து மிசோரம் மாநிலத்துக்கு செல்வதாகத்தான் நாளைக்கு சொல்லப்பட்டது. இப்பொழுது அதோடு இணைத்து இங்கும் செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் செல்கிறார் என்று சொன்னால், மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்கிறார் என்றால் அது வந்து சாதாரணமான விஷயம். ஆனால் உள்நாட்டில் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு செல்கிறார் என்று சொன்னால் ஏதோ ஒரு இடத்தில் தேர்தல் நடக்கிறது இந்தியாவில் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்பதாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடக்கிறது, அதையொட்டிய சில மாநிலங்களில் அடுத்தடுத்து தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றன. அதையொட்டி தான் இவருடைய விசிட்டும் இருக்கிறது என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்றைக்காவது செல்கிறாரே என்ற அளவிற்குத்தான் நாம் ஆறுதல் பட வேண்டியிருக்கிறது.
But I am very confident Rahul Gandhi will be the next Prime Minister of this country.
ஒவ்வொரு வந்தே பாரத் ரயிலையும் இவர் கொடியசைத்து தான் துவங்க வேண்டும் என்ற நடைமுறை இப்பொழுது இருக்கிறதாக. கிரெடிட் வருகிறது என்று சொன்னால் அதற்கு பிரதமரை முன்னிறுத்துவதும், ஏதோ ஒரு பிரச்சனையோ அல்லது வேறு ஏதோ இருப்பதோ அதை வந்து பிரதமரை தள்ளி வைத்து விட்டு மற்றவர்கள் முன்னிறுத்தப்படுவதையும் தான் வழக்கமா வச்சிருக்காங்க பாஜக. அதுதான் மணிப்பூர் விவகாரத்திலும் நடந்தது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திரு பிரதமர் மோடி அவர்கள் நாளைய தினம் மணிப்பூருக்கு செல்ல இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 8500 கோடி மதிப்பிலான அந்த திட்டங்களை எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல். மிகப்பெரிய ஒரு வன்முறை 2 சமூகங்கள் மத்தியிலே மணிப்பூரிலே வந்து ஏற்பட்டது.
பெண்மணி நிர்வாணமாக கொண்டு செல்லப்பட்டார். அப்போது கூட பிரதமர் அவர்கள் பாராளுமன்ற வளாகத்திலே காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களை தான் வந்து பிளேம் பண்ணார். ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இது மாதிரியான மாநிலங்கள்லாம் வந்து இந்த மாதிரியான அடக்குமுறைகள்லாம் வந்து நடக்க விட மாட்டோம், வந்து நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல செலக்டிவா வந்து அதை சொல்லி அதை வந்து விமர்சனம் பண்ணாரு. இப்ப மணிப்பூர்ல ஒரு நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகுதான் குடியரசுத் தலைவர் ஆட்சியை கூட அவர்கள் அமல்படுத்தியதை நம்மளால பார்க்க முடிந்தது. இப்போது 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி அவர்கள் செல்கிறார். அவருக்கு உரிய வரவேற்பு கிடைக்குமா? அந்த கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? இன்னும் அசாதாரண சூழ்நிலை தான் அந்த மாநிலத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறதா? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
முதல்ல பிரதமர் மோடி அவர்கள் வந்து நம்முடைய இந்தியாவின் பிரதமர். இந்தியாவில் இருக்கின்ற ஒரு மாநிலத்துக்கு செல்வதே ஒரு இவ்வளவு பெரிய செய்தியாக இருக்கிறது என்பதே ஒரு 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 தவறான நடைமுறையா நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் வந்து வெளிநாடு செல்வதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அவர் போறதெல்லாம். ஏன்னா வெளிநாடு பாதி நாள் வந்து வெளிநாட்டுல தான் இருக்காரு. பிரதமர் வந்து அமெரிக்கால இருக்காரா இன்னைக்கு அல்லது ஜப்பான்ல இருக்காரான்னு கேட்கக்கூடிய லெவல்ல தான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார். நூற்றுக்கணக்கான முறை இந்த கடந்த 10 வருடங்கள்ல அவர் வெளிநாடுகளுக்கு விசிட் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற ஒரு மாநிலமாக இருக்கின்ற, அதுவும் பாஜக ஆளுகின்ற இரட்டை இன்ஜின் சொல்றாங்கல்ல, இவங்க சொல்றாங்கல்ல இரட்டை இன்ஜின், அந்த இரட்டை இன்ஜின் மாநிலமான மணிப்பூரில் இவ்வளவு பெரிய ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டு, கலவரம் ஏற்பட்டு, பெண்களெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு நிர்வாணப்படுத்தப்பட்டு, அவங்க இவர் சொல்லுவார் எப்பொழுதுமே நாரி சக்தி அப்படின்னு சொல்லுவார். அந்த நாரி சக்தி எப்படி பிரச்சனையானது, அங்கு அவர்களுக்கு ஒரு கேவலம் ஏற்பட்டது என்பதை இந்திய நாடே பார்த்தது, ஏன் உலகமே பார்த்தது. ஆனால் இவர் அங்கு செல்ல மனதில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதை செல்ல வேண்டும் என்று ராகுல் காந்தி 2 முறை அங்கு போயிட்டு வந்துட்டார். ராகுல் காந்தி அவர்கள் 2-3 முறை மணிப்பூர் சென்று வந்து விட்டார். மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டு வந்து விட்டார். அந்த கோரிக்கைகளை எடுத்து சென்று கவர்னரிடமும் முறையாக கொடுத்தார். அரசியல் எதுவும் செய்யலைங்க. அந்த மாதிரி தான் நடந்துட்டு நம்முடைய எதிர்கட்சி தலைவராக முறையாக ராகுல் காந்தி அவர்கள் செயல்பட்டார். ஆனால் இவர் வந்து ஒரு மணிப்பூர் என்ற பேச்சை பேசுவதற்கே அவர் தயாராக இல்லை. அதற்கே வந்து இவர் மணிப்பூரை பற்றி பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று பேச வைப்பதற்காகவே இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தையே ஒரு எதிர்கட்சிகள் எல்லாம் கொண்டு வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டதுங்கிறதையும் பார்த்தோம். எதற்காகன்னா மணிப்பூர்ன்றதை பேச வைக்கணும். இவர் மேல் நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது வேறு, இவர் அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பது வேறு. ஆனால் மணிப்பூர் என்ற வார்த்தையை பேச வைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே எதிர்கட்சிகளெல்லாம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்ததை பார்த்தோம். ஆனாலும் அவர் பேசிய 45 நிமிடங்கள்ல 40 நிமிடங்கள் மணிப்பூரை பற்றி பேசாததனால் எதிர்கட்சிகள் எல்லாம் வெளிநடப்பு செய்தன. அதற்கு பிறகு ஒரு 2 நிமிடங்கள் மணிப்பூர் என்ற வார்த்தையை உச்சரித்ததையும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு மணிப்பூருக்கு செல்கிறார் என்பதை நம்ம அடுத்த கட்டமா எடுக்கிறோம். அதுல மணிப்பூர்ல கலவரம் இதுவரைக்கும் நடக்கவே இல்லையா? உடனே அவர்கள் கேட்பது என்னவென்றால், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கலவரம் நடக்கவில்லையா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதைத்தான் இவர்கள் சொல்றதை வழக்கமா வச்சிருக்காங்க. ஆனால் எல்லா ஆட்சி காலத்திலும் இது மாதிரி வடகிழக்கு மாநிலங்களில் சில பிரச்சனைகள், சலசலப்புகள் இதெல்லாம் இருந்து கொண்டேதான் இருந்திருக்கிறது. அதை வந்து மறுக்க முடியாது. ஆனால் ஒரு இரட்டை இன்ஜின் ஆட்சி என்று சொல்லுகின்ற இவர்களுடைய ஆட்சியில, பாஜக ஆட்சியில, ஒரு முதலமைச்சரே, அங்கு ஆளுகின்ற முதலமைச்சரே இரண்டு குழுக்கள் மோதிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு குழுவுக்கு ஆதரவாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டு அங்கு வைக்கப்பட்டது. இது சாதாரணமான குற்றச்சாட்டு அல்ல. அவரே அந்த பிரச்சனையை தூண்டிவிட்டார், அவரே அந்த குழு மோதலை தூண்டிவிட்டார் என்பது உச்சநீதிமன்றம் வரை சென்று உச்சநீதிமன்றம் கண்டித்தது. என்ன செய்கிறார் முதலமைச்சர் என்பதை கண்டித்த அளவிற்கு இருந்தது. ஆனாலும் அவர் வந்து முதலமைச்சரை அவர் பதவி விலக சொல்லவில்லை என்பதையும் நம்ம பார்த்தோம். ஒரு மாநிலத்துல கலவரம் நடக்கிறது, அங்கு அந்த மாநிலத்தில் கலவரம் நடந்தாலே அதற்கு முதலமைச்சர்கள் பொறுப்பேற்பார்கள் என்பது ஒரு பக்கம். ஆனால் அந்த கலவரத்துக்கு காரணமாக முதலமைச்சரே இருக்கிறார் என்று குற்றம் சாட்டிய பிறகும் அந்த முதலமைச்சரை பதவி விலக சொல்லலை இவங்க. அவருக்கு ஆதரவாக அந்த முதல் பிரதமரிலிருந்து அமைச்சரவை இருந்ததையும் நம்ம பார்த்தோம். இப்பொழுது பாத்தீங்கன்னா அதை அங்கு கவர்னர் ஆட்சி கொண்டு வரப்பட்டிருக்கிறது, ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் பாத்தீங்கன்னா ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கான முயற்சியில அவங்க ஈடுபடலைங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நாளைக்கு செல்கிறார் என்று சொல்கிறீங்க, அதையும் பல நேரங்கள்ல அவங்க ரகசியமா வச்சிருந்ததையும் பார்த்தோம். அவர் வந்து மிசோரம் மாநிலத்துக்கு செல்வதாகத்தான் நாளைக்கு சொல்லப்பட்டது. இப்பொழுது அதோடு இணைத்து இங்கும் செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் செல்கிறார் என்று சொன்னால், மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்கிறார் என்றால் அது வந்து சாதாரணமான விஷயம். ஆனால் உள்நாட்டில் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு செல்கிறார் என்று சொன்னால் ஏதோ ஒரு இடத்தில் தேர்தல் நடக்கிறது இந்தியாவில் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்பதாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடக்கிறது, அதையொட்டிய சில மாநிலங்களில் அடுத்தடுத்து தேர்தல் நடைபெற இருக்கின்றன. அதையொட்டி தான் இவருடைய விசிட்டும் இருக்கிறது என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னொன்று, அந்த மணிப்பூர் மாநில மக்களுடைய நம்பிக்கையை நீங்கள் பெற்றீர்களா என்று கேட்டால் இதுவரை இருக்கிறது. அங்க இருக்கின்ற பாஜகவினர் முதற்கொண்டு இவர்கள் இந்த அரசுக்கு எதிராக, இந்த அரசு தங்களுக்கு ஆதரவாக இல்லை, மணிப்பூர் மக்களுக்கு ஆதரவாக இல்லை என்பதை எடுத்து சொல்லியும் அதை குறிப்பிட்டு சொல்லியும் கூட இவர்கள் அந்த மக்களுக்கு ஆதரவாக இல்லை இந்த அரசு என்பதை அந்த மக்கள் வேதனையோடு குறிப்பிடுவதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு செல்கிறார் என்று சொல்லும் பொழுது இன்றைக்காவது செல்கிறாரே என்ற அளவிற்குத்தான் நாம் ஆறுதல் பட வேண்டியிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விசிட்டை வந்து பண்றாரு. ஒரு நீண்ட கேப்பு, ஒரு நீண்ட வன்முறை சம்பவங்கள், இரு சமூக மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றம். இப்போ போறாரு அப்படின்னா, இது எப்படி பார்க்கிறது? அந்த மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? குறிப்பாக இப்ப நம்ம சமீபமா பார்க்கிறோம், பல தடாலடியான திருப்பங்களும் வந்து சில திட்டங்களை வந்து இந்த பாஜக அரசு செய்கிறது. ஜிஎஸ்டியில் மாற்றமாக இருக்கட்டும், இப்போது மணிப்பூரிலே வந்து நேரடியாக பிரதமரே சொல்வார் என்ற அறிவிப்பாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் என்ன செய்திகளை சொல்கிறது?
2-3 செய்திகளை நீங்க என்ன செய்திகள்ன்றதை குறிப்பா கேட்கறதுனால, ஒன்று, இன்னைக்கு பீகாருக்கு கிட்டத்தட்ட 10-12 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அங்கு ஆட்சியில் இருக்குது. ஆனால் அங்கு எந்த திட்டங்களும் இதுவரை பெரிய அளவிலான திட்டங்கள் கொண்டு வரப்படவில்லை. ஆனால் இப்பொழுது பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆண்டில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள், 10க்கும் மேற்பட்ட திட்டங்கள், நேற்றைக்கு கூட ஒரு 5000 6000 கோடிக்கான திட்டங்கள் இது மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தேர்தல் வருகிறது என்று சொன்னால் அந்த மாநிலத்துக்கு திட்டங்களை அறிவிப்பது, அதன் மூலமாக நம்பிக்கையை பெற வேண்டும் என்று நினைப்பது, 2-3 விதங்களாக அந்த அரசு, அதாவது ஒன்று அரசு, இரண்டாவது பாஜக, இரண்டும் இணைந்து செயல்படுவதை பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த மாநிலத்துல ஏதாவது ஒன்று செய்து ஒன்று மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டும் என்று நினைப்பது, இன்னொன்று தேர்தல் தில்லுமுள்ளுகளையும் இவர்கள் அரங்கேற்றுவதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை அடுத்த செய்தியாக நீங்க சொல்லலாம்னு சொன்னீங்க. அதனால அவர்கள் வந்து இரண்டு விதங்களாக எடுத்து செல்கிறார்கள். மக்களிடம் மோடி என்ற ஒரு நபரை முன்னிறுத்தி பல காலங்களாக இது பண்ணி அவருடைய நம்பிக்கையை, மக்கள் நம்பிக்கையை மோடி இழந்து கொண்டு வருகிறார், கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு வருகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதன் காரணமாக இவர்கள் தேர்தல் தில்லுமுள்ளு மூலமாகவும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள பார்க்கிறார்கள் என்பதைத்தான் நம்ம பார்க்கிறோம். இதுதான் இந்த விசிட்டோ அல்லது மற்ற விஷயங்களோ காட்டுகிறது என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஜிஎஸ்டியை கிட்டத்தட்ட 8 வருடங்களாக ஜிஎஸ்டியை குறைக்க வேண்டும் என்று எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, மக்கள் மட்டுமல்ல, எல்லோரும் கூறிக்கொண்டிருந்த பொழுது குறைக்காத இவர்கள் இன்றைக்கு பல்வேறு அழுத்தங்கள் காரணமாக, இன்றைக்கு பொருளாதார மந்த நிலையாக இருக்கட்டும், அல்லது அமெரிக்கா நம் மீது விதித்த வரியினால் ஏற்பட்ட ஒரு மந்த நிலையாக இருக்கட்டும், இதையெல்லாம் சரிக்கட்ட வேறு வழி இல்லாத நிலையில் தான் அந்த ஜிஎஸ்டி குறைப்பு, வரி குறைப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நீங்க இன்னொன்று ஒரே ஒரு குறிப்பா ஒன்றை சொல்ல போனா, அந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புல இன்சூரன்ஸ் செக்டர், இன்சூரன்ஸுக்கு வரியை குறைக்க வேண்டும், வரி போடக்கூடாது என்று பல காலங்களாக நம்ம வலியுறுத்தோம். ஆனால் இப்பொழுது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இன்னொரு காரணத்தையும் நான் அங்கு பார்க்கிறேன். என்னவென்று சொன்னால், இன்சூரன்ஸ் செக்டார்ல இப்பொழுது பிரைவேட் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கார்பரேட்டுகள் பல தனியார் நிறுவனங்களையும் இன்சூரன்ஸ் செக்டாரில் அனுமதித்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த தனியார் நிறுவனங்கள் அனுமதிக்கப்பட்ட பிறகு இந்த வரி குறைப்பு நடந்திருக்கிறது என்பதையும் நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அவர்களும் இதில் ஆதாயம் பெருமளவு பெறுகிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால் இவர்கள் ஏதாவது ஒன்று செய்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு கார்பரேட்டுகளுக்கான ஒரு சலுகை அல்லது அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு என்பதையும் நான் பார்க்கிறேன்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.
சார், இதுல பாரதிய ஜனதாவினர் பல பதில் விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகள் மீது, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் மீதும் முன்வைக்கிறார்கள். இந்த மணிப்பூர் சம்பவம் நடந்த சில நாட்களிலேயே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து களத்திற்கு சென்றார். பிரதமர் தான் ஒவ்வொன்றிற்கும் வந்து தலையிட்டு அந்த களத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அவசியம் எல்லாம் இல்லை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா போயிருக்கிறாரு. அங்க வந்து சமாதானத்துக்கு உண்டான எல்லா வேலைகளும் நம்ம செஞ்சுட்டு தான் இருந்தோம் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. அதற்கு பதில் விமர்சனமாக இப்ப தமிழ்நாட்டுல வந்து எவ்வளவோ இஷ்யூஸ் வந்து ஏற்பட்டுச்சு. எல்லா விஷயத்துக்கும் வந்து களத்துக்கு போய் முதலமைச்சர் சந்திச்சாரா? முதலமைச்சர் அதுக்குண்டான தீர்வுகளை வந்து ஏற்படுத்தினாரா? குறிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ள சாராயமா இருக்கட்டும், மரக்காணத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராயத்தில் ஏற்பட்டக்கூடிய மரணங்களா இருக்கட்டும், இதற்கெல்லாம் முதலமைச்சர் களத்திற்கு சென்றாரா? வேங்கை வயலுக்கு களத்திற்கு சென்றாரா? இவைகளெல்லாம் வந்து பதில் விமர்சனமாக பாரதிய ஜனதாவினருடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்து முன்வைக்கிறாங்களே. இப்ப முதலமைச்சர் நேரா கலந்துக்கு போனாரா? அது போலதான் பிரதமர் போகணும்னு அவசியம் இல்லை, உள்துறை அமைச்சர் போயிருக்காரு அப்படின்ற ஒரு கருத்து அவங்க சார்பில் வைக்கப்படுது.
இல்ல, இதுல நீங்க இரண்டு விதமா பார்க்கணும். அவர்கள் வந்து ஒன்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது ஒன்று, இரண்டாவது அந்த கலவரமோ அல்லது கள்ளச்சாராய சாவோ நடைபெற்ற பிறகு எடுக்கப்பட்ட நடவடிக்கைன்னு இரண்டு விதங்களா பார்க்கலாம். நீங்க இரண்டு விதமா பார்க்கும் பொழுது பிரதமர் தான் எல்லாவற்றுக்கும் நேரடியாக செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்ற கருத்தை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அவர் தலைமையிலான அமைச்சரவை என்ன நடவடிக்கை எடுத்ததுங்கிறதையும் நீங்க பார்க்கணும். நீங்க ஒரு சாராருக்கு அங்க உதவி செய்தது, அந்த அமைச்சரவையே உதவி செய்தது அப்படிங்கிறது தான் இங்க குற்றச்சாட்டு. நீங்க அங்க இருக்கிற முதலமைச்சர் இருக்கிறாரு, முதலமைச்சரே ஒரு குழுவுக்கு ஆதரவாக இருந்து அந்த கலவரத்தை தூண்டிவிட்டார் என்பதுதான் குற்றச்சாட்டு. அப்படி என்றால் நீங்கள் அந்த முதலமைச்சரை மாற்றிவிட்டு வேறு ஒருவரை அமைத்து அந்த குழுவை பீஸ் கீப்பிங், அதாவது நீங்க ஒரு கலவரம், பெரிய கலவரம் இது மாதிரி மாநில அளவில் நடக்குதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அனைத்து கட்சி குழு அமைத்து அதன் மூலமாக ஒரு அமைதியை நிலைநாட்ட எந்த அரசாக இருந்தாலும் செயல்படுவாங்க. ஆனால் இதில் அது மாதிரி எதையும் செய்யவில்லை. இவர்கள் வந்து ஒரு காங்கிரஸ் அரசையும் அல்லது மற்றவர்களையும் குற்றம் சாட்டுவதை மட்டுமே ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கு அப்படி கிடையாது. நீங்க கள்ளச்சாராய சாவாக இருக்கட்டும் அல்லது வேங்கைவயல் விஷயமாக இருக்கட்டும், முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அது சம்பந்தமான ஒரு காவல்துறை அதிகாரி பணி நீக்கமாக இருக்கட்டும் அல்லது வேங்கைவயல் சம்பந்தமான விசாரணை கமிஷன் அமைத்ததாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே முறையாக அது யாரை எந்த விஷயத்தையும் மறைக்க முயற்சி செய்யவில்லை என்பதை நீங்க பார்க்கணும். அங்கு வந்து அப்படி இல்லை. மணிப்பூர் விவகாரத்துல ஒரு தரப்பிற்கு சாதகமாக பிரதமரிலிருந்து உள்துறை அமைச்சரிலிருந்து எல்லோரும் செயல்பட்டார்கள் என்பதுதான் அந்த மக்களுடைய குற்றச்சாட்டு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பாதிக்கப்படுகின்ற ஒரு குழுவிற்கு ஒருவர் மீது சந்தேகம் ஏற்படுகிறது, ஒரு அரசின் மீது அவநம்பிக்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அதனை அந்த அவநம்பிக்கையை போக்கி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து அந்த அரசாங்கத்திட்ட இருக்கு. நீங்க தானே சொன்னீங்க இரட்டை இன்ஜின் அரசு இருந்தா வளர்ச்சி வேகமாக இருக்கும், எல்லாமே இதா இருக்கும்னு சொன்னீங்க. நீங்க அதே இரட்டை இன்ஜின் அரசு வந்து ஒரு மக்களை நசுக்கக்கூடிய வேலையை செய்யும் பொழுது அதனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறதா இல்லையா? அதை காப்பாற்ற தவறிவிட்டது என்பதுதான் இங்க குற்றச்சாட்டு. அதன் அடிப்படையில் தான் பிரதமரை குற்றம் சாட்டுகிறோம். நீங்க வந்து பிரதமர் நேரடியாக இறங்கி களத்துக்கு எல்லாவற்றுக்கும் செல்ல வேண்டும் என்று இல்லை, ஆனால் அவர் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. நீங்க ஒரு இடத்துல ஒரு ஒரு வந்தே பாரத் ரயில் இருக்கிறது. வந்தே பாரத் ரயில் வந்து ரயில்வே மினிஸ்டர் இயக்கினா ஓடாதானே? அல்லது ஒரு சதன் ரயில் ஒரு ஒரு அதாவது என்னன்னா, ஒரு வந்தே பாரத் புதிய திட்டம் என்று சொல்லும் பொழுது பிரதமர் கொடியசைத்து துவக்கி வைப்பது எல்லாம் அது ஒரு சம்பிரதாயம் தான், அது ஒரு தவறு கிடையாது.
<laughs> ஒவ்வொரு பிராந்தியத்துக்கும் போய் இது பண்றாரு. இனாகுரேஷன் பண்றாரு.
ஆனால் இதுவரை ஏதாவது ஒரு வந்தே பாரத் ரயில் இந்தியாவில் பிரதமர் கொடியசைக்காமல் ஓடி இருக்கிறதா என்று சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆக எல்லா வந்தே பாரத் இணையமைச்சர் இல்ல, நீங்க அங்க இருக்கிற ஒரு ஜிஎம், ரயில்வே ஜிஎம்ஏ போதும்.
ஒரு மத்திய இணையமைச்சர் கூட போதும். ம்.
நீங்க அந்தந்த ஜோன்ல அதுதான் பண்ணுவாங்க.
<laughs>
அல்லது அங்க இருக்கிற மாநில அமைச்சர் யாரோ ஒருவர் வந்து கொடியசைப்பாங்க. அதாவது புதிதாக ஒரு திட்டம் இந்தியாவில் துவங்குகிறது என்று சொன்னால் அது பிரதமர் கொடியசைத்து வைப்பாங்க. இது பார்த்திருக்கோம், கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனால் ஒவ்வொரு வந்தே பாரத் ரயிலையும் இவர் கொடியசைத்து தான் துவங்க வேண்டும் என்ற நடைமுறை இப்பொழுது இருக்கிறது. ஆக கிரெடிட் வருகிறது என்று சொன்னால் அதற்கு பிரதமரை முன்னிறுத்துவதும், ஏதோ ஒரு பிரச்சனையோ அல்லது வேற ஏதோ இருப்பதோ அதை வந்து பிரதமரை தள்ளி வைத்து விட்டு மற்றவர்கள் முன்னிறுத்தப்படுவதையும் தான் வழக்கமா வச்சிருக்காங்க பாஜக. அதுதான் மணிப்பூர் விவகாரத்திலும் நடந்ததுங்கிறத நான் சொல்றேன்.
இப்போ 2 1/2 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ போறாரு இல்லையா நம்முடைய பாரத பிரதமர். அந்த மக்களினுடைய மனநிலை என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? இப்போ தமிழ்நாட்டுக்கு எப்பப்பெல்லாம் வந்து நம்முடைய பாரத பிரதமர் வந்தாரோ, அப்பல்லாம் வந்து நீங்க தமிழகத்த வஞ்சிக்கிறீங்க, எங்களுக்கு உண்டான நிதிய ஒதுக்கல, எங்களுக்கு எதிராக ஹிந்தி திணிப்ப செய்றீங்க அப்படின்னு சொல்லி கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்டிங் ஆகும். எப்பப்பெல்லாம் தமிழகத்துக்கு வர்றாரோ பிரதமர் அவர்கள். அதுபோல அந்த மாநிலம் ஒரு பாதிக்கப்பட்ட மாநிலம், 2 சமூக மத்தியிலே ஒரு பேரழிவை சந்தித்திருக்கக்கூடிய மாநிலம், குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலில் இருக்கக்கூடிய அந்த மாநிலம், 2 1/2 ஆண்டுகளுக்கு பிறகு பாரத பிரதமர் அங்கு விசிட் செய்கிறார் என்று சொன்னால், அந்த மக்களினோட மனநிலை என்னவாக இருக்கும்? ஒரு கடும் அதிருப்தியான நிலையில் தான் இருப்பார்கள் என்று எல்லாராலும் கணிக்கப்படக்கூடிய நிலையிலே, அந்த இடத்துல அவர் வந்து களத்துக்கு அவர் போகும்பொழுது என்ன மாதிரியான டிஃபிகல்டீஸ சந்திக்க நேரிடும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இல்ல, அதற்கான முன்னோட்டத்தை இப்பவே சொல்லிட்டாங்க. அந்த மைதானத்துல ஒரு அமைதி மைதானம் என்ற இடத்துலதான் பேசுறதா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மைதானத்துல இன்றைக்கு பொதுமக்களை கூட பெரிதாக கலந்து கொள்ள செய்வதில்லை என்று முடிவு எடுத்திருக்கிறதா தான் தெரியுது.
ஓ!
அதாவது எல்லா பொதுமக்களும் கலந்து கொள்ளாமல் சிலரை மட்டும் அழைத்து ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டுவதாகத்தான் அவங்க முடிவு செய்திருக்காங்க.
ம்.
பேனா எடுத்துட்டு வரக்கூடாது, பென்சில் எடுத்துட்டு வரக்கூடாது, பேக் எடுத்துட்டு வரக்கூடாது, செல்போன், அது மாதிரி சில கட்டுப்பாடுகள் எல்லாம் அந்த மைதானத்துக்குள் வருவதற்காக விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொன்று, 2 வருடங்களுக்கு பிறகு இன்னுமே பலர் வந்து அகதிகள் முகாம்ல இருக்காங்க. அங்க பாதிக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இன்றைக்கு அகதிகள் முகாம்ல இருக்காங்க. அவர்களெல்லாம் அவர்களை போய் தான் நீங்க பிரதமர் சந்திக்கணும், ஆறுதல் சொல்லணும். இன்றைக்கு தேவை என்னவென்று சொன்னால், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாக நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரசாங்கம் செயல்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் அந்த மக்களுடைய கருத்தாக இருக்கிறது.
ஓகே.
ஏனென்றால் எங்கள் கட்சியிலிருந்து கூட ஒரு குழு அங்கு போய் ஆய்வு செய்தார்கள்.
முகாமிலிருந்து மற்ற பொதுமக்களிலிருந்து 2 குழுக்களையும் சந்தித்து எங்களுடைய கட்சியிலிருந்து, காங்கிரஸ் கட்சியிலிருந்து கூட குழு சென்று ஆய்வு நடத்தினார்கள். அப்பொழுது கூறியது என்னவென்றால், மக்கள் சொன்னது என்னன்னா, எங்களுக்கு தேவை வந்து நாங்கள் வாழ்வதற்கான உரிமை, அமைதியாக வாழ்வதற்கான உரிமை, அதனை வந்து இந்த அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தேவையா இருந்துச்சு. ஏனென்றால் ஒரு பெரும்பான்மை சிறுபான்மை என்று பிரித்தாளும் சூழ்ச்சியோடு அங்கு பல கலவரங்களை தூண்டி அந்த அரசே அதில் வந்து அதற்கு இதா இருந்திருக்கிறது. நீங்க காவல் நிலையத்தை எல்லாம் சூறையாடி ஒரு குழுவினர் வந்து ஆயுதங்களை எல்லாம் எடுத்து சென்றதையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
அப்படி இருந்த சூழ்நிலையில ஒரு அச்ச உணர்வு அந்த மக்களிடையே இன்னும் இருக்கிறது. அந்த அச்ச உணர்வை போக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கிறது என்ற மனநிலையோடு பிரதமர் அங்கு சென்று அந்த குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இரு குழுவினருக்கிடையே ஒரு அமைதியை நிலைநாட்ட வேண்டிய பணியை முன்னின்று செய்தால் கண்டிப்பாக வரவேற்கலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை அந்த மக்களிடையே யார் வந்தாலும் போனாலும் எங்களுக்கு போன உடைமைகள் போனதுதான், போன உயிர் போனதுதான், நாங்கள் இனிமேல் எப்படி இருக்க போகிறோம், எங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்ற ஒரு கேள்விக்குறியோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு அவர்களிடையே உள்ள சூழ்நிலை என்பதை தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். சமகால தேசிய அரசியல் சூழ்நிலை சம்பந்தமாக பல கருத்துக்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.